இறை மார்க்கமான இஸ்லாம் பெண்களுக்கு வழங்குகிற கண்ணியத்தை, அந்தஸ்தை, உரிமைகளைப் போல வேறு எந்த மதமும் சித்தாந்தமும் பெண்களுக்கு வழங்கவில்லை என்பது ஆணித்தரமான உண்மை. பெண்களை வெறும் போகப் பொருளாகவும் சுமக்க முடியா சுமைகளாகவும் உடலிலிருந்து வெளியேறுகிற உபாதைகளை கூட தீட்டாக பார்த்த பார்த்து கொண்டிருக்கிற சமூகத்துக்கு மத்தியில் பெண்களை எல்லா நிலைகளிலும் அவர்களின் கண்ணியத்தை, அந்தஸ்தை வானளவு உயர்த்தி வைத்திருக்கிற மார்க்கம் இஸ்லாம். இன்னும் சொல்ல போனால் பல நேரங்களில் ஆண்களை விட பெண்களுக்கு அதிக கண்ணியமும் உரிமையும் உண்டு என்று உரக்கச் சொன்ன மார்க்கம் இஸ்லாம். ஒரு தாயாக, மனைவியாக, பெண் பிள்ளையாக எல்லா நிலைகளிலும் அவர்களுடைய கண்ணியத்தை, அந்தஸ்தை உயர பறக்கச் செய்கிற மார்க்கம் இஸ்லாம். தன்னுடைய ரத்தத்தை பாலாக்கி பாராட்டி சீராட்டி வளர்த்த தாயை முதுமையின் காரணமாக விரட்டி விடுகிற கேடுகட்ட சமூகத்துக்கு மத்தியில் உன் தாயின் காலடியில் சொர்க்கம் இருக்கிறது, உன் தாயினுடைய பொருத்தத்தில் இறை பொருத்தம் இருக்கிறது, தாயின் கோபத்தில் இறை கோபம் இருக்கிறது என்று எச்சரித்த மார்க்கம் இஸ்லாம். பெண்களை இச்சைகளை தீர்த்து கொள்ளுகிற போகப் பொருளாக பார்க்கிற சமூகத்துக்கு மத்தியில் யார் தன்னுடைய மனைவியிடம் கண்ணியமான நல்ல முறையில் நடக்கிறாரோ அவர்தான் உங்களில் சிறந்தவர் என்றும், உங்கள் மனைவிக்கு நீங்கள் ஊட்டுகிற ஒரு கவலம் உணவு கூட தான தர்மத்தின் நன்மைகளை உங்களுக்கு பெற்றுத் தருகிறது என்று உரக்கச் சொன்ன மார்க்கம் இஸ்லாம். பெண் பிள்ளைகளை துர்பாக்கியங்களாகவும் சுமக்க முடியா சுமைகளாகவும் பார்த்து கொண்டிருந்த சமூகத்துக்கு மத்தியில் பெண் பிள்ளைகள் துர்பாக்கியங்கள் அல்ல, உங்கள் வீட்டிற்கு அருள் வளங்களை கொண்டு வந்து சேர்க்கிற பாக்கியவதிகள் என்றும், யார் இரண்டு பெண் பிள்ளைகளை பெற்றெடுத்து வளர்த்து ஆளாக்கி நல்ல முறையில் திருமணமும் முடித்துக் கொடுக்கிறாரோ அவருக்கு சொர்க்கம் நிச்சயிக்கப்படுகிறது என்ற சுப செய்தியை சொன்ன மார்க்கம்.